Pallavaram பேருந்து நிலையத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அரசியல் கட்சிக்கான அனுமதியை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது. இதற்கான அறிவிப்பை நடிகர் விஜய் முறையாக அறிவித்தார். அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு தேதி குறித்த அறிவிப்பை அதன் தலைவரும் நடிகருமான விஜய் தற்சமயம் அறிவித்துள்ளார். இதனை செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அதன் மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தொண்டர்களுடன் இணைந்து பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், மகளிரணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நல்லா பின்னாடி வாங்க. பின்னாடி வாங்க. அறிவானதா என்ன பாருங்க.
தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம்.
புதிய முதல்வர், புதிய முதல்வர் என் தம்பி விஜய் ஐயா எனக்குடைய தாத்தாங்க. புதிய முதல்வர், புதிய முதல்வர்.
தளபதி, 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி.
அப்படியா? சரி சரி சரி.
தளபதி.